இப்போ நான் பார்க்க போகிறது plus two maths seventh chapter example sum 7.3 question பாருங்கள். ஒரு ஆங்கில தேர்விற்கு ஒருவர் 100 சொற்களை கற்கிறார். கற்ற பின் டி நாட்களுக்கு பிறகு அவர் நினைவில் இருக்கும் சொற்களின் எண்ணிக்கை W of t equal 100 into 1 minus 0.1 t whole square. இங்கே பார்த்தீங்கன்னா 0 less than or equal t less than or equal 10 ஆகும். கற்ற பின் 2 நாட்களுக்கு பிறகு அவர் சொற்களை மறப்பதன் வீதம் என்ன? இப்போ வந்து ஒரு இங்கிலீஷ் எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து 100 வேர்ட்ஸை வந்து கற்றுக்குறாங்க. அது டி நாட்களுக்கு பிறகு, இங்கே டீன்றது நாட்கள், சரிங்களா? அந்த டி நாட்களுக்கு பிறகு அவர் ஞாபகத்தில் வந்து எத்தனை சொற்கள் எண்ணிக்கை இருக்குன்றது பார்த்தீங்கன்னா W of t equal 100 into 1 minus 0.1 t whole square, சரிங்களா? இதை கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டி பார்த்தீங்கன்னா 0, 0விலிருந்து 10 வரைக்கும், 10 10, அதுக்கு மேலே வராது, சரிங்களா? அப்போ கற்ற பின் 2 நாட்களுக்கு பிறகு அவர் ஞாபகத்தில் வந்து எவ்வளோ இருக்குது, அந்த மறந்த சொற்களோட வீதம் எத்தனை? இப்போது ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இப்போது W of t equal 100 into 1 minus 0.1 t whole ஸ்கொயரா? இப்போ நம்ம டி கேட்டிருக்காங்க. அப்போது டீயை பொறுத்து வகையிட. இப்போ டீயை பொறுத்து இங்கே வகையிடும் போது நம்ம இது எப்படி எடுப்போம்? டீன்றது வந்து டி டபிள்யூ டிவைட் பை டிடின்னு எடுப்போம். இப்போ எக்ஸ்னா எக்ஸை பொறுத்து வகைன்னு எடுத்திருப்போம். டியை தான் டீயை பொறுத்து வகையிட. ஈக்குவல் 100 அப்படியே வரும். இப்போ உங்கள் மேலே ஸ்கொயராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயர்னால் இதுவும் டூ எக்ஸு, அடுக்கில் ஒன்று குறைச்சி ஒன்று எழுதுவோம். அதே போல் எக்ஸுக்கு பதில் இங்கே வந்து 1 minus 0.1 t whole square கொடுத்துருக்காங்களா? இது இப்படி எழுதலாம். ரெண்டு மாதிரி வந்துருமா? இங்கே பெருக்கல் அப்படியே வந்துடும். ரெண்டு, மீதி என்ன இருக்கும்? 1 minus 0.1 t. இங்கே மேலே வந்து ஒன்று இருக்குது அர்த்தமா? அப்போது இப்போ இந்த அடுக்கை வந்து நம்ம வந்து வகையிட்டாச்சு. அடுத்து இருக்குது 1 minus 0.1 t இருக்கா? அப்போ ஒன்று வகையிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்குமா? மைனஸ் இந்த 0.1 அப்படியே வரும், இன்ட்டு டி, சரிங்களா? சாரி, டீன்றதை வந்து மென்ஷன் ஆகாது. 0.1 மட்டும் நம்ம வந்து வேல்யூஸ் மட்டும் தான் நம்ம வந்து வகையிட போகிறோம். இப்போது அடுத்து இங்கே 100 இருக்குது, ரெண்டு இருக்குது. பெருக்குனா என்ன ஆகும்? 200ஆ? 200 இன்ட்டு இந்த 1 minus 0.1 t அப்படியே வரும். 0 minus 0.1 less பண்ண மாறும் ஜீரோவோட எதை. அப்போது 0 minus 0.1 less பண்ணும்போது நமக்கு மைனஸ் 0.1 வருமா? ஏன்னா ஜீரோவோட கூட்டினால கழிச்சா நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டிருக்கோம். ஈக்குவல் இப்போ இந்த டைம் அப்படியே இருக்கட்டும். இது எல்லாமே ஒன்று பெருக்கல தான் இருக்குது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? இந்த 200ஐயும் இந்த மைனஸ் 0.1ஐயும் ஃபஸ்ட்டு பெருக்கிடலாமா? அப்போது பெருக்கும்போது என்ன வரும்? இப்போ 200 இன்ட்டு மைனஸ் 0.1. இப்போ 0.1ன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கிற மாதிரி வருமா? இப்போது ஒன்றுன்னு பெருக்கும்போது அதுதான் நமக்கு கிடைக்கும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 20ன்னு வரும். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். இப்போ மைனஸ் 20 இன்ட்டு 1 மைனஸ் 0.1 டி, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மைனஸ் 20 அப்படின்னு எழுதிக்கலாம். 1 மைனஸ் 0.1. இங்கே டி என்ன கொடுத்துருக்காங்க கொஷனில்? 2 நாட்கள் கொடுத்துருக்காங்க. நாட்கள் எல்லாமே டி தான். அப்போ இங்கே டி வந்து நம்ம 2ன்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ டீக்கு பதில் இங்கே இன்ட்டு 2 ஈக்குவல் மைனஸ் 20 அப்படியே இருக்கும். 1 மைனஸ் 0.1ஐயும் ரெண்டையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கலாமா? இப்போது 1 இன்ட்டு 2ன்னு வருமா? பெருக்கும் போது என்னாகும் நமக்கு? 0.1 இன்ட்டு 2 2 தான். இப்போ 0.2, சரிங்களா? இப்போ ஈக்குவல் மைனஸ் 20, இப்போ 1 மைனஸ் 0.2 படிக்கலாமா? இப்போ 1 0.2. இப்போ இது மேலே 0 தான் அர்த்தம். இப்போ கழிக்கணும். அடிச்சா அங்கே 0, இங்கே 10ஆ? 10ல் 2 போச்சுன்னா 8. இப்போ மறுபடியும் அந்த 0 அப்படியே வந்துடும். இப்போ என்ன வரும்? 0.8ன்னு வருமா? இந்த இடத்துல 1 தான் பெருசு, இந்த 0.2 சின்னது. ஏன்னா வந்து பாயிண்டில் இருக்குது. அப்போ ப்ளஸ் தான் நமக்கு வரும், 0.8, சரிங்களா? இப்போது மைனஸ் 20 0.8 பெருக்கலாமா? இப்போது 20 இருக்குது இன்ட்டு 0.8. இப்போது 8, இந்த 0 அப்படியே வந்துருமா? 0 பெருக்கும்போது 0 ஆயிரும். 8 இன்ட்டு 2 16. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கலாம். புள்ளி வச்சா 16ன்னு வரும். மைனஸ் இருக்கா? மைனஸ் அப்படி போட்டுக்கலாம். அப்போ என்ன வரும்? மைனஸ் 16. இதுதான் dw divide by dt. I mean இதனுடைய மறப்பதன் வீதம். அப்போது த ஃபோர் கற்ற பின் 2 நாட்களுக்கு பிறகு 16 சொற்கள் பர் டே பர் நாள், சரிங்களா, என்ற வீதத்தில் மறக்கிறார். பர் நாள்னா ஒரு நாளைக்கு 16 சொற்கள் வந்து நமக்கு மறக்கிறாங்க, சரிங்களா?